நாங்கள் தானே உடைக்கிறதா? இது புதுவிதமாக இருக்குது. முயல மா போட்டு
இது வந்து மயோனஸ் எம்எல்ஏ பண்ணணும் தான்.
தங்கட தன்னுடைய ஃபேவரேட் அண்டு Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. எந்த கடைக்கு நேர முன்பக்கம் மலர் கஷங்கரிக்கு முன்பக்கம் நிற்கிறேன். எங்களோட உயர்ச்சி இறைச்சி வாணிபத்துக்கு முன்னால் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் திறந்துருக்கு. ரெஸ்டாரண்ட் பேர் வந்து ஆச்சி எக்ஸ்பிரஸ். என்னுடைய நண்பர் வாழ்ந்த ரெஸ்டாரண்ட் தான் கலி என்று சொல்லி என்னுடைய நண்பர் வாழ்ந்த ரெஸ்டாரண்ட். இந்த கடை புதுசாக திறந்துருக்கிறார் ஆச்சி எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி. நிறைய சாப்பாடுகள் புதுசு புதுசாக செய்திருக்கிறாராம். என்ன இருக்கா சாப்பிட்டு பார்க்க சொல்லியிருக்கிறார். சரி, நண்பர்கிட்ட கடை தானே, பார்த்து நல்லதா கூடாதா எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். கனகாலாக ரெஸ்டாரண்ட் வீடியோக்கள் போட இல்லை. இனி வேறு ரெஸ்டாரண்ட் வீடியோக்கள்னா என்னுடைய வாகனம் பழுதாக போயிருந்தது, இப்போ திருத்தி எடுத்தாச்சு. இனி நிறைய ரெஸ்டாரண்ட் வீடியோக்கள், நிறைய சாப்பாட்டு வீடியோக்கள். இனி நீங்களும் வர சாப்பிட்றத பார்த்து சாப்பிட சத்தம் கேட்குதுன்னெல்லாம் சொல்லி விமர்சிக்கிறதுக்கு இதமாக இருக்கும். வாங்கோ உள்ளுக்கு போய் எப்படி இருக்குது சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பாட்டை பார்ப்போம்.
ரெண்டு பிரியாணி இருக்கு. இது என்ன பிரியாணி நீங்களே கண்டு.
இந்தாங்க, நீங்களே உடச்சிக்கோங்க. தம்மு இதுதான் ஸ்பெஷல்.
நாங்கள் தான் உடைக்கணுமோ?
ஆமாம், ரெண்டு கை வச்சு உடச்சிக்கோங்க.
கை முழுக்க இதாக கிடக்கு. இந்த கப்பக்கிழங்கு கறியாக இருக்குது, துடைப்போம் கையை. நாங்கள் தானே உடைக்கிறதா? இது புதுவிதமாக இருக்குது. முயல மா போட்டு. ஓ my God, இது சிக்கன் பிரியாணி.
ம், அந்த தம்மு
பாப்போம் வேற. இதுவும் சிக்கன் தானா?
அப்படியே ஆவி பறக்கும் சிக்கன்.
இது என்ன சிக்கன் பேர்?
ரெண்டு ரெண்டு டைப் ஆஃப் பிரியாணி.
தலச்சேரி இது ஒன்று வந்து இது செட்டிநாடு, ஒன்று
தலச்சேரி.
ஓகே,
வந்து தலச்சேரி. ரெண்டுமே சிக்கன் பிரியாணி.
இது இது தலைச்சேரி செட்டிநாடு.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, தலைச்சேரியை ஃபஸ்ட் ட்ரை பண்ணுவோம்.
கேரளா ஸ்பெஷல். அது ஒரு மசாலாவோட சிக்கன் சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இதா
மேலாப்புல சாப்பிடக்கூடாது, உள்ளே தான் மசாலா இருக்குங்க, கீழே தான் மசாலா இருக்கும்.
ஆ கீழே தான் எடுக்க போகிறோம். சுடுறாப்பா, என்ன சூடுறது? ஆ, சீரக சம்பாவில் தாரங்கள், அதில் என்ன ஹாப்பி. சுவைக்கப்பால் சீரக சம்பாவில் பிரியாணி சாப்பிட்டா அடுத்த காஃப் அன் ஹவரில் திருப்பி பசிக்கும்.
எனக்கெல்லாம் பசிக்காது.
ம், சுடுவதப்பா, சரியாக கூடாது. அப்போ உங்கள்கிட்ட ஓட பண்ணணும்டா தலைச்சேரி சிக்கன் பிரியாணி ஓடணும்.
தலச்சேரி தேக்கு எப்படி கொடுக்குறது?
இது கேட்கவே பண்ணாலும் இப்படி தான் கொடுப்பீங்களாண்ணே? இல்லை கேட்குறேன்.
எப்படி மூடி கட்டுறதே வைக்கிறது?
இது வேற மாதிரி ஒரு டப்பாடம்.
அது வந்து வாட்ச் கேட்குறது.
சாப்பிட்றவங்களுக்கு டைரெக்டாக தம் போட்டு உள்ளே இறக்கிறது, அவங்களா உடைச்சி சாப்பிட்றது, அதுதான்.
சுவையில் குறையில்லை, உரைப்பு காணாது, மற்றபடி சுவை நல்லா இருக்கு. அப்போ ஓ உரை ஆ
இது வந்து கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும்.
மைல்டாக தான் இருக்கும்.
தலச்சேரி வந்து இப்படி தான் இருக்கும்.
நான் நேரடியாக சொல்கிறேன், அப்புறம் நீ குறைய கூடாது.
இல்லை இல்லை,
இது தலச்சேரிங்கிறது கேரளா ஸ்டைல்
உரைப்பு
தலச்சேரி இது லெஸ் ஸ்பைசி.
தானே?
லைட் ஸ்பைசி தான். அப்போ தலச்சேரி பிரியாணின்னா உரைப்பு குறைவாக இருக்கும்.
அப்படிதான் வரும்.
அதுவும் சீரக சம்பாவில் போட ஹைலைட் என்னன்னா சீரக சம்பா. சிக்கனில் உள்ள சுவையல், ரைஸில் உள்ள சுவையெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. எனக்குண்டா ரெண்டு பச்சை மிளகாய் அப்படி வச்சு விட்டா என்ன தூக்கி வைக்கும், தரமாட்டீங்க.
இல்லை, பச்சை மிளகா வர மாட்டோம். வரமிளகா, வரமிளகா ஆ அதுதான் தெரியும்.
ஆ அதுவும் ஓகே. ஓ அவை
வரமிளகால பிரியாணி பண்ணுறது ஒரே ஆள் உங்களுக்கு தான் போகணும்.
ஓ அப்போ சூப்பர், ஓகே பாஸ்.
அதுவும் சாப்பிட்லாமாண்ணே?
ம், சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், அதையும் சாப்பிடலாம்.
அது ஓ சாப்பிடலாம். இவ்வளோ சாப்பாட்டிலே டேஸ்ட்டாக பார்க்கணும், அதிலே டேஸ்ட்டாக பார்க்குறதா? இதுதான் இந்த ஸ்டைலில் இருக்கும் போல கலரை பார்க்க.
வரப்பு இருக்கும்.
எல்லாமே நீங்கள் தம் கட்டுறதா இல்லாட்டி எல்லாம் தம் தானே?
இது தம்மு தான், எல்லாமே தம் பிரியாணி, எல்லாமே தம் பிரியாணி. ஆவி பறக்குது பயங்கரமா.
ஆவி பறந்தா தான் பிரியாணி. இதுதான் பொருள். மேட் இன் பன்னிக்குரியது. பன்னியானுக்கு ஏற்ற சாப்பாடு உரைப்பாக இருக்குது. அதோட சிக்கனையும் சாப்பிடுவான். இது என்ன எந்த ஸ்டைல் இது?
செட்டிநாடு
செட்டிநாடு.
அடுத்தது
சூப்பர்.
இந்த கிரேவி கொடுக்குறது இல்லையா? நீங்கள் கொடுக்குறது தானே?
எல்லாமே கொடுக்குறது
பிரியாணிக்கு ஐயா கிரேவி
இல்லை, கொடுக்குறது கொடுக்குறது.
கொடுக்குறது
நல்லா இருக்குது.
கிரேவியே இல்லாமல் சாப்பிடணும், அது அதுக்காக தான் கொடுக்குறோம்.
கிரேவி வந்து டேஸ்ட் இருக்காது.
இது அவ்வளவுக்கு சுவையாக இருக்குது. இதுவும் சுவை ஓகே. இது உரைப்பு வேணும். உரைப்பு இல்லாமல் சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றோன்னு சொன்னால் இதை கொடுங்க. என்னடா நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதான்னு இருக்குது. உரைப்பாக வேணுமான்னு நீங்கள் ஸ்டாஃப்ட்ட வார கஸ்டமர்கிட்ட உரைப்பாக வேணுமான்னு கேட்டால் இதை கொடுங்க. மாறி இதை கொடுத்தீங்கன்னா விரும்ப வேண்டாம்.
ம் ம் ம்
அப்போ இது சின்ன பிள்ளைகள் உரைப்பு குறைவானவங்களுக்கு நல்ல சீரக சம்பா. இது நீங்கள் பாசுமதியில் போட்டுருக்கிறீங்க, ஆனால் இது நல்ல உரைப்பாக அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு இப்படியே வச்சுக்கொண்டு இந்த ரைஸும் சரி, இந்த பிரியாணியில் உள்ள இந்த ரைஸும் தந்தார ஒரு மீன் குழம்பு உண்டு. தலைவர் தான் அந்த மீன் குழம்பு இருக்குல்ல, இந்த மீன் குழம்பையும் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன சொல்லுதுண்டு. நான் ஒரு புதுவிதமான ஒரு
கான்செப்ட்.
இந்த
எடுத்துட்டு நீங்க மசாலா போட்டு வச்சிருக்கேன்.
அது மீன் குழம்பு சும்மா எடுத்துலாம்
அதுவால் முடிஞ்சுது. சத்தியமா இவ்வளவு சாப்பாட்டுகளையும் ஒட்டுமொத்த சாப்பாட்டுகளையும் மீன் குழம்பு வேற லெவல். அதுவும் இந்த பிரியாணியோட இந்த மீனையும் வச்சு சாப்பிட்டீங்களாண்டா உங்களுக்கு இந்த கடையில் செய்வினை செய்ததுக்கு சமன். அப்புறம் இங்கே தான் வருவீர்கள். சேட்டா சேட்டா அவ்வளோ அருமையாக இருக்கு மீன் குழம்பு.
முக்கியமானது.
அல்ஃபா மந்தி அரபியன் போட்டு இது ஆப்கானின் என்ன ஆப்கானிஸ்தான்காரர் இப்படி ஒரு பெரிய பிளேட்டில் இதை வாங்கி வச்சு நாலு அஞ்சு பேர் ஒன்றா இருந்து சாப்பிடுவாங்க.
அரபியன் ஃபுட்.
ஒரு முழு கோழி, அதுக்குரிய ரைஸ், இது அதுக்குரிய சோஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் மரக்கறிகளும் வச்சு. ஏன் உங்களை கூப்பிடுறான்டா, மீன் கறி மலையாளி கறி தான், அவ்வளவுக்கு சூப்பராக இருக்குது. அந்த தலச்சேரி பிரியாணிக்கு உரைப்பு காணாது. அந்த உரைப்போ அந்த பிரியாணியோட மீன் கறியை வச்சு சாப்பிட செவினே செதிரிகள் சூனியம் வச்சுட்டீங்க எனக்கு. இனி கடையிலேருந்து நேராக இங்கே தான் வர போகிறோம் சாப்பிட்றது.
தலச்சேரி பிரியாணியில் உரப்பு அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
குறைவு என்ன? ஓ உரைப்பு நான் கூட காரம் சாப்பிட்றேன். மற்ற பிரியாணி நல்லா இருக்கு, உரைப்பு நல்லா இருக்குது. இப்போ உங்களோட மந்தியை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இது நீங்கள் அதை கிரில் பண்ணீங்கண்ணே, பயமாக இருக்குது இந்த கோழியை பார்க்க. இது என்னென்னதுல மீன் எல்லாத்துலையும் இருக்கா இல்லை இது கோழி?
இப்போ இது சிக்கன் மட்டும் தான் இருக்கும்.
இப்போ சிக்கன் மட்டும்தான்
இங்கே எல்லாமே எடுத்துகிட்டு வரும்.
செய்யலாம்.
எல்லாம் பெறும். சோத்தை விட உங்களோட சிக்கன் இருக்குல்ல, கிரில் சிக்கன், இது
ம்
இதுதான் வேறு லெவல். முறு முரண்டு
சோஸோட சாப்பிடுவோம், சோஸோட
உரப்பு வேணா இது ஊற்றணும்.
சோசெல்லாம் இருக்கு.
சாப்பிடுவோம்.
இது வந்து மயோனஸ் எம்எல்ஏ பண்ணணும் தான்.
உங்களோட ஒன் மைனஸ். இது என்ன தக்காளி பழத்தின் டேஸ்ட் வருது? தக்காளி பழத்தெல்லாம் செய்கிறதா?
அதுதான் சோஸ். தக்காளி பழத்தை கொண்டு வரோம்.
நல்லா இருக்கு.
ஆப்கானிஸ்தான் ஸ்பெஷல்.
ஓ நல்லா இருக்கு. தக்காளி பழமும் ஒரு உரைப்போட மிளகா.
ஆப்கானிஸ்தான்ல போய் நம்ம உட்காந்து சாப்பிட்டா இப்படிதான் சாப்பிடலாம்.
அப்போ நான் இப்போ நான் ஆப்கானிஸ்தான் போக தேவையில்லை.
இங்க வந்து உட்காந்து சாப்பிட்டா சரி.
ஓகே, நீங்கள் ஆப்கானிஸ்தான் சாப்பாடு பண்ணணும்டா ஆட்சிக்கு வாங்க. அன்பா அன்பா சேட்டா செய்து தருவார் ஆப்கானி சாப்பாடு.
ஆப்கானிஸ்தான் சாப்பிடலாம்.
இல்லாட்டி உயர்ச்சி கடைக்கு வாங்க, நேராக முன்னு கட்டி பாருங்க. இருக்கு நல்லா இருக்கு.
ப்ரைஸ் என்ன?
அது என்ன ப்ரைஸ் இது?
என்ன விலை சேட்டா அது?
முழு கோழி.
மூன்று பேரும் காணும் சாப்பிட.
மூணு பேர் சாப்பிட்றதுக்கு forty five pound.
இது மூன்று பேரும் காணும். Forty five pound. Okay, மூன்று பேர்.
Unlimited rice.
ஆ, என்ன நீங்கள் ரைஸ் கொடுப்பீங்க கேட்டா?
எக்ஸ்ட்ரா ரைஸ்
ஆ, இப்போ என்னண்டா
சில குவான்டிட்டி தானா?
அந்த ரைஸுக்கு சிக்கன் இவ்வளோ தான்.
ஒரு சிக்கன் முழு முழு சிக்கனை பொரிச்சு வச்சு சோறு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா சோறும் சோசும் சோசும் கொடுப்பீங்க.
ரைஸ் வந்து வந்து அன்லிமிட்டெட் ரைஸ். யா,
மூன்று பேர் சாப்பிடலாம். அப்புறம் நாலு பேர் சாப்பிட்டுட்டு ரைஸ்க்கு கூடாது. மூன்று பேர் வந்துருந்தோண்டு இதை ஆர்டர் பண்ணிங்கன்னா ரைஸ் தருவினம். இது சிக்கன் வெரி பெரிய ஒரு முழு கோழியை பொரிச்சு வச்சுக்கணும். ரெண்டாவது இந்த சோஸோட சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட் வருது. எப்படி என்றா ஒரு வித்தியாசமான உரைப்போட செய்திருக்கணும்.
டென்னு
ஆ,
ஒரு பீஸுக்கு உள்ளது.
ஒரு ஆள் இதில் ஒரு ஆளுக்கு இருக்கா?
இருக்கு இருக்கு, ஒரு பீஸுக்கு உள்ளது.
ஆ, இதில் ரெண்டா மூன்று பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு முழு கோழியோட வச்சு இந்த மந்தி, இதில் வந்து மந்தி ரைஸ் சிக்கன் நாற்பத்தஞ்சு பவுன் தெரிவினம். இது இது வந்து இப்போ நான் நான் ஒரு ஆள் இருக்கக்கூடிய ரைஸை வீணாக்க கூடாண்டாக்காண்டி கொஞ்சமாக வச்சு காட்டியிருக்கு. இல்லை உங்களுக்கு கூட அன்லிமிட்டட் மூன்று பேருக்கும் அன்லிமிட்டடாக ரைஸ் வேணும்டா ரைஸும் இந்த சோஸும் தருவினம், ஒரு முழு கோழி தருவினம். இல்லை நீங்கள் ஒரு ஆள் தான் பாருங்கள் இந்த மந்தி ரைஸை ரை பண்ணணும் சாப்பிட்டு பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஒரு குவார்டர் சிக்கன், ஒரு ஒரு சிக்கனை நாலா வட்டின ஒரு துண்டும் இந்த ரைஸும் இந்த சோஸையும் தருவினம் டென் நைன்டி ஃபைவ். அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போறீங்கன்னா அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
With unlimited rice.
Unlimited rice.
Rice unlimited எவ்வளோ தரலாம் என்ன டென் நைன்டி ஃபைவ்க்கு எவ்வளோக்கும் ரைஸ் தருவினம். இந்த சிக்கனில் ஓ ஓ ஓ சிக்கனை வந்து நீங்கள் அளவாக எடுத்தீங்கன்னா சரி, அளவான துண்டு தருவினம்.
ஏன்னா ஒரு ஆள் வந்துட்டுனா சாப்பிடலாம், வந்து போட்டுக்கலாம்.
மற்ற என்னை பொறுத்தவரை மெயினாக இந்த சோஸை விட்டு சாப்பிடுங்க. இதில் ஒரு உரைப்பும் ஒரு தக்காளி பழ டேஸ்ட்டும் அதோட சேர்த்து இதையும் சேர்த்து சாப்பிடும்போது, இந்த சிக்கனையும் சேர்த்து சாப்பிடும்போது சிக்கன் கிரில் பண்ணி தாரினம். இந்த படிவாக விளக்கமாக சொல்கிறேன், நிறைய பேருக்கு இந்த கிரில் விஷயம் தெரியாது. உண்மையாக கிரில் என்ற ரெண்டா சக்கி முக்கி சாப்பாடு தெரியுமா? சக்கி முக்கி சாப்பாடுண்டா தெரியாது. ஆதி காலத்தில் சக்கி முக்கி என்று சொல்லி ரெண்டு கல்லை எடுத்து தட்டித்தான் நெருப்பை மூட்டி அதில் இறைச்சியை சுட்டு சாப்பிட்ட நாங்கள் எங்களோட வரலாறு, அதாவது ஆதி வரலாறு. அதை வெள்ளக்காரன் அரபுக்காரன் என்ன செய்கிறான்டா, அதுதான் சுத்தமான எண்ணெய் இல்லாத கொழுப்பு இல்லாத சாப்பாடுன்னு இப்போ அந்த ஜென்ரேஷனுக்கு போயிட்டார். அப்போ இறைச்சியை இதுக்குள்ள வச்சு கிரில் அடுப்பில் வச்சு சுட்டு அதில் உள்ள கொழுப்புகள் எல்லாத்தையும் பேர்ன் பண்ண வச்சு இப்படி பேர்ன் ஆகி சுடு சுட்டு வரும். அப்போ அது சாப்பிட ஹெல்த்தி ஃபுட். இந்த ஜிம்முக்கு போகிறவன் அவனுக்கெல்லாம் சொல்லுவாங்க கோழியை சுட்டு சாப்பிட்றான் சுட்டு சாப்பிட்றான்னு. அப்படியானாக்கள் இங்கே இப்படியான சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்லாம். அருமையாக இவேண்ட கடைன்ற ஸ்பெஷல், இவேண்ட கடைன்ற ஸ்பெஷல் கிரில். இங்கே கிரிலுக்கு அவ்வளவு ஒரு இது இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் கிரில் தான், ஃபுல்லாக நெருப்பில் சுட்டு எண்ணெயே ஊற்றையில் நெருப்பில் சுட்டா கிரில். அப்போ அந்த கிரில்லோட இந்த சோத்தை சாப்பிடும்போது வேற லெவல் அந்த மேட்டுக்கு என்ன ஏதோ இருக்காம், அதையும் சாப்பிட்டு பார்க்கணும். வாங்க வாங்க. சும்மா சாப்பாடெல்லாம் நெருப்பு மூட்டு புகையாக தான் வருது.
Seekh kebab.
சீ கெபாப் ஒரு கோப்பையோடு தாங்க அவன் எடுக்கலாமா?
இல்லை, அப்படியே எடுக்கலாம் இது.
நானா
நான் butter naan,
Butter naan, plain naan, garlic naan.
butter naan, plain naan, garlic naan. You are Nepali?
No, Gujarati.
Gujarati, not Nepali. ஆ பார்க்க நேபாளி மாட்டேன். நீங்கள் என் கொமெண்ட்ஸ் எழுதுவாங்க, வந்த பொம்பளை பிள்ளை ஊருக்கு எழுட்டான் எழுதுங்கடா எழுதுங்கடா. நான் கொண்டாமா நானே சாப்பிட்டு பார்ப்போம். என்ன கெபாப்ப? இது என்ன கெபாப்?
Seekh kebab அது சிக்கன்.
லேம்ப் இது. ஆ லேம் லேம் இது.
ஓகே, லேம் கெபாப்பை சாப்பிட்டு பார்ப்போம். கெபாவுண்டா இந்த சோஸ் வந்து அவன் பிரபலமான மெயின் சோஸா அவே ஒன்றா செய்யணும். அதாவது சோஸ் மயோ அவன் ஒன் மயோவாம். அதையும் வளமையாக வெம்பிலிக்கில் இந்த கெபாப் ரோல் சாப்பிட்றதுக்கு ஒரு கெபாப் கடைக்கு தான் போகிறேன். அதை இனி மாற்றுறேன். கிண்டியோட நான் தான் மாற்றுறேன். கெபாப் சாப்பிட்றதுக்காண்டி இனி இஞ்ச வாரம் அவன் கார்லிக் மயோவையும் இந்த லேம் கெபாப்பையும் சாப்பிட்டு பாருங்க. அந்த மாட்டுக்கும் அதை விட மூன்று வகையான நான் தந்திருக்கணும்.
Butter naan, garlic naan,
இது வந்து பட்டர் நான் தெரியும். பட்டர் நானை சாப்பிட்டு காட்டுறேன் பார்ப்போம். நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், இந்த பட்டர் நான் நான் வாங்கினீங்கன்னா இவன்ட்ட மீன் கறியை வாங்குங்க. சரியா? எந்த ரெக்கமெண்டேஷன். நானும் இவன்ட்ட மீன் கறியும் வேறு லெவலில் இருக்கும். செக் பண்ணி பார்ப்போம். அந்த மிச்சமாக நான் தந்த மீன் கறியை தாம்மா நேரவே சாப்பிட்டு காட்ட போகிறாத. இது பட்டர் நான், இது கார்லிக் நான், அப்படிதானே? அதாவது உள்ளிய மேலே போட்டு தூவி இருக்கணும் கார்லிக் நான்.
இந்த சோஸோட தொட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. இந்த மீன் கறியோட சாப்பிட்டு பார்ப்போம். இது
Chilli garlic, chilli garlic.
எல்லாரும் சிக்கன் மட்டனோட தான் சாப்பிடுவாங்க, நாங்கள் புது விதமாக சாப்பிடுவோம்.
ஓ என்னண்டாண்ணே சிக்கன் மட்டனோட சாப்பிட்றதுல அவர் உங்களோட சேட்டா வந்து மீன் கறியை அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்திருக்காரு. அப்போ அது மீன் கறிக்கு இது ஒத்து போகும்ன்ற இந்த மனதில் ஒரு ஆசை. பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். ஆச்சி கடைக்கு வந்தீங்கண்டா நானும் அவ இந்த மீன் கறியை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்து கொமெண்ட்ஸில் எழுதுங்க. நான் சரியா சொன்னானா புள்ளையா சொன்னாண்டு. தொண்ணூறு வீதமான ஆட்கள் நானுக்கு மீன் கறி வாங்குறதில்ல, மட்டனோ சிக்கனோ தான் வாங்கி சாப்பிட்றீங்க. ஆச்சி கடையில் மீன் கறியையும் நானே வாங்கி சாப்பிடுங்க. அந்த மாட்டுக்கு எப்படி இருக்கிறதா, அம்மா முதல் நாள் மீன் கறியை காய்ச்சி வச்சு அடுத்த நாள் காலையில் நார்மலாக தப்பு ரொட்டியும் சுட்டு அந்த மீன் குழம்பு இந்த ஒரு டேஸ்ட் பெருமில்ல, அந்த டேஸ்ட் தட்டுது. அவ்வளோ அருமையாக இருக்குது. மலையாளி செஃப்பாக இருக்கக்கூடியா மலையாளி சீ ஃபுட்டில் மலையாளி செஃப் நல்லா செய்வாங்க. மீன் கறியும் நானில் ஒரு குறையும் இல்லை. எனக்கு பிடிச்ச நான் இந்த சில்லி நான் நல்லா உரைப்பு இருக்கக்கூடியா அந்த மாட்டுக்கு என்ன அடுத்த வருது. ஓகே, அதை சாப்பிடுவோம். என்ன சாப்பிடணும்?
இல்லாம
Lamb chop.
Lamb chop.
இதை சாப்பிட்டு பார்த்து
ஓகே, முதலாளி எனக்கு சொன்னவர் எங்கட கடை லேம் ஷாப் தான் தங்கட தன்னுடைய ஃபேவரேட். சும்மா இடிஞ்சு கரிஞ்சு வர இருமல் வருது. இப்போ லேம் ஷாப் கொண்ட சாப்பிடுவோம். ஆ பாப்பா பாப்பா ஆ உரைக்குது ஐயா, சாரி உரைக்குது, சுடுது மாறு சொல்ல உரைக்குது. முதலாளி சொன்னது உண்மைதான். பிறகு இதை டேக்கவே எடுத்து கொண்டு போய் வீட்டை ரெண்டு மூணு மணி நேரம் வார வச்சு தின்னுட்டு சாப்பாடு செய்யணும் கூடாது. கடையில் வந்துட்டு சாப்பிட்டு பாருங்க. லேம் ஷாப் அந்த மாதிரி சில கடையில் லேம் ஷாப்பை போட்டு அவிய அவியன்ட்டு அவிச்சு இப்படி எலும்பை கொடுத்துக்க இறைச்சி கரண்டு விடும். அது டேஸ்ட் இல்லை. இது நல்லா ஊறி அவ்வளவுக்கு இதால கடிச்சு இழுத்து சாப்பிட்றோம், பல்ல பயன்படுத்தி சாப்பிட்றோம். ம் அந்த மாதிரி இருக்கு.
முதலாளி சொன்ன மாதிரி மற்றது மசாலா அப்படி ஊறி இருக்கு. இந்த லேம் சோப்புலேயும் மசாலா நல்லா ஊறி இருக்கு. அதே மாதிரி இந்த மீன் தந்தாரே அதுலேயும் மசாலா அந்த மாதிரி ரெண்டு மீன்லேயும் மசாலா அந்த மாதிரி ஊறி இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது. லேம் சோப் வேறு லெவல். கேமராக்காரன் தருவம் அவசரப்படாத,
இது
உனக்கு தான் அவசரப்படாத, வேறு லெவல் சூப்பராக இருக்குது. ரெண்டமாக தந்த ஐட்டத்தில் ரெண்டே ரெண்டு சாமான் எனக்கு பிடிக்கல, எந்த வாய்க்கு பிடிக்கல, அதாவது கூட கூடான்னு சொல்லிடுறேன். ஒன்று என்ன சிக்கன் கஸ்தூரியா என்ன பேர்?
மோனிகா மோனிகா.
ஆ சிக்கன் மோனிகா, சிக்கன் மோனிகா.
யாரு கஸ்தூரி?
அது இந்த பழைய யாரா யாரோ பழைய எக்ஸ், யாரோ எந்த பழைய எக்ஸ் வைங்க உண்டா ஏன்டா அதே என்ன சொல்றீங்க?
யாரும் தெரியல, யாரும் கஷ்டம்.
நானும் ஆண் தானேடா, எனக்கு மாசா வாசம் இருந்திருக்கும் தானே.
காயத்ரின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல.
அது என்னோட இப்போ வர இப்போ இப்போ கரண்ட் என்ற என்ற வாழ்க்கையில ட்ராவல் பண்ணுறான். அவள் என்னுடைய மனைவி. இந்த ட்ராவல் பண்ணுறேன்னா அப்புறம் சொல்லுவாங்க யாரையும் வச்சுக்கிறேன்.
சரி, ஒரே நிமிஷம், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. டேட்டா ஆ சும்மா கேமராக்களுக்கு கேட்டு மரியாதை கெடுக்காங்க.
காயத்ரியோட டேட் ஆஃப் பர்த்.
அது ஏதோ வர பிறந்திருந்தா டேட்டா பத்து இருக்குன்னு தானே. மனுஷன் டேட்டா பற்றி சொல்லி தான் நான் இந்த மனுஷில பாசம்னு சொல்லணுமா இல்லை தானே. அது டேட்டா பற்றி இதை சொல்லி கேமரா சொல்லி பாதுகாப்பு பிரச்சனை.
ஆட்சியில வந்தா ஒரு ஞாபகார்த்தமா ஒண்ணு செய்யணும்ல.
இப்படி ரெண்டு தரம் இப்படி ரெண்டு தரம் என்ன கோர்த்து விட்டான் பாவி, என் கேமராவிலே கோர்த்து விட்றான். மனுஷன் டேட்டா பற்றி கேட்டு ஏதோ டேட்டா பத்தில் பிறந்திருப்பான், நான் முடிஞ்சு அவ்வளோதான். ஆ எந்த டேட்டை பற்றி எனக்கு தெரியா, அப்புறம் எங்கள் மனுஷன் டேட்டா பற்றி தெரிய போகுது. ஓகே நீ ஐயா கேமரா ஐயா என்ன விட ஐயா மாட்டி விட்றான் பாவி.
காயத்ரி ஸ்பெல்லிங் சொல்லுங்க பாப்போம்.
டேட்டை பற்றி கேட்டு போயிட்டு இந்த இந்த கேமராவில் எப்போ இது இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகுதோ ஊமா குத்து நிச்சயம். கோவசரலாவும் வடிவேலும் மாதிரி இருக்கும். அது என்ன சொல்கிறது, ஊமா குத்து நிச்சயம். ஓகே, அதை எந்த பர்சனில் விடுவோம். அருமையாக இருக்குது. சிக்கன் அது பேரும் படுதுடா பக்குரம் கஸ்தூரி என்ன படுது.
மோனிகா.
சிக்கன் மோனிகாவில் எனக்கு இனிப்பு இருக்க சின்ன பிள்ளைங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி bro அந்த இறால் இறால் என்ன சொன்னீங்க, chilli prawn, அதுலேயும் சாதம் இனிப்பு இருக்கிறபடியாக சின்ன பிள்ளைகளுக்கு ஓகேயா இருக்கும், எனக்கு செய்யவே இல்லை.
Prawn chilli prawn chilli
மற்றது பிரியாணியில் செட்டிநாடு பிரியாணி எனக்கு எனக்கு ஈர்த்து இருக்குது, நல்லா இருக்குது. தலைச்சேரி எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. கொரோனா கூட முதலாளி நான் ஜெனுவலாக சொல்லிட்டு போகிற வழியா அப்புறம் போனா போனா அப்புறம் பேசாதீங்க பாவம் நான். மற்ற சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்கும். மற்ற எல்லாமே வேறு லெவல். மீன்கறி வேறு லெவல். சிக்கன் சிந்தாமணி என்ற என்ன சிந்தாம சிந்தா வச்சுட்டுது ஏண்டா உரைப்புக்கு கிரீல் அவ்வளோ சுவையாக இருக்குது. நான் ஐட்டங்கள் நானுக்கு மீன்கறியோட சாப்பிட சூப்பராக இருக்குது. ஆக மொத்தத்தில் தொண்ணூற்றஞ்சு வீதம் சாப்பாட்டில் எந்த குறையும் நான் சொல்ல மாட்டேன், அந்த அஞ்சு வீதத்தை தவிர. அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்கோ, சாப்பிட்டு கொமர்ஸில் வந்து எழுதுங்கோ. இது நான் நல்லா சொல்கிறேன்னா கூடாது சொல்கிறேன்னா நீங்கள் சாப்பிட்டு என்ன அனுபவம் கிடைச்சான்னு சொல்லி எழுதுங்கோ. Cutting cutting people very soon வருதான் கட்டிங் குட்டிங். அதுவும் வந்தால் அப்புறம் நான் வீடியோட போடுறேன் உங்களுக்கு.
நான் வந்து கட்டிங் குட்டிங் வீடியோ போடுறேன். நீங்கள் நான் கல் வச்சா தான் வீடியோ போடுவேன். கல் தந்தால் மட்டும்தான் கட்டிங் குட்டிங்கிற வீடியோ போடுவேன். ஏன்னா இப்போ லண்டனு கல்லும் பெறுது. நான் குடிக்கிற கட்டிங் குட்டிங் ஒன்லி கல். அது ஆசைக்கு சும்மா குடிச்சு பார்க்குறது. வேறு என்ன அருமையாக நல்லா இருக்குது. இவ்வளவு சாப்பாடு அடுத்த கேட்பீங்கள். இவ்வளவு என்ன வருதாயு ஆக மொத்தத்தில் நீங்கள் என்ன வீட்டை அனுப்ப போகிறது இல்லை.
ப்ரோ, இது புரோட்டா, நூல் புரோட்டா,
ஆ நீங்கள் அனுப்பி தந்துடுவீங்கள். கொமர்ஸில் போட்டு கிழிக்கிறாங்க. இப்படி திண்டங்கூட வர ஓசியில் நடப்ப எங்கூட படித்த கூட்டம் கொஞ்சம் பேர் கோக்குறாங்க.
Kadai chicken, kadai chicken, Malabar parotta.
ஓ என்ன chicken? Kadai chicken Malabar parotta. அவர்கிட்ட சொல்லுங்க சேட்டாட்ட, இதுக்கு மேலே நான் சாப்பிடுவேன். மேலே டேஸ்ட்டை பார்த்தே வயிறு ஃபுல் ஆகிட்டுது, இனி அனுப்ப வேணாண்டு. சேட்டா இனாஃப் ஸ்டோ இல்லை காணும். அது புறம் அடுத்த புறம் பார்ப்போம். கூட போடும்.
போதும் சார்.
நான் இது வந்து நூல் பரோட்டா. முதலாளி ஒரு கேள்வி, மல
மலபார் மலபார்
மலபார் பரோட்டா, மலபார் பரோட்டா
மலபார் நூலா மலபாரா? நூல்.
மலபார் தான் நூல் மாதிரி இருக்கும்.
ஓகே, மலபார் பரோட்டா.
ரெண்டுமே இருக்கு.
கேமராவை காட்டுங்க. பரோட்டா இதே மாதிரி கொடை எவ்வளவு காலமானாலும் கொடுக்கணும். நான் நிறைய கடையில் வீடியோவில் காட்டைகளை இப்படி பரோட்டாவை கொடுக்குறது. பிறகு சுருக்கி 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 பரோட்டாவை இப்படி கொண்டு வந்துடுவாங்க. அது என்ன பிள்ளை என்னடாப்பா உங்கள் இன்றைக்கு என்ன
Kebab.
Tandoori chicken,
இன்றைக்கு இன்றைக்கு நான் ஹார்ட் அட்டாக் வச்சு தான் அனுப்புவாங்க அவ்வளோ. வேற tandoori chicken.
Tandoori chicken, chicken tikka,
ஆ அது பரவாயில்ல. chicken டிக்காவா? நீ ஒன்றும் செய்யக்கூடாது காணும். ஓகே, சிக்கன் சிக்கா. ஆ சிக்கன் சிக்கா, சிக்கன் டிக்கா தந்திக்கினாம். மற்றது பராட்டா. என்ன வீடியோ பார்க்குறாங்க கொண்டு சொல்லணும் வேண்டாம். நான் ஜெனுவலாக அங்கே சமைக்கிறதையும் காட்டி அவையை தாரதையும் காட்டுகிறேன். எனக்கு போன கிழமை ஒரு ஆள் போன இடத்த நீங்கள் ஒரு பிரபலியமான வேறு கடையில் சாப்பிட்டு போட்டு அண்ணா உங்களுக்கு தந்த மாதிரி அவை தரையில்லையேண்டு முதலாளி மேலிட்ட நான் நேரையாக கேட்குறேன். இதே மாதிரி கஸ்டமருக்கு கொடுப்பீங்களாண்டு அவை ஓமன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஏதாவது குறை நிறை இருந்தால் முதலாளின்னு நம்ம என்ன அடிச்சிங்கன்னா அவை அந்தந்த கடை முதலாளி நம்பரை தருவேன். என்னை பொறுத்தவரையில் முதலாளிமார் எனக்கு ஜெனுவலாக தான் தெரியணும். இதே மாதிரி தான் அவை உங்களுக்கும் தெரிவின நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனிவே இப்போ சிக்கன் பராட்டாவோட இது என்ன என்ன kadai chicken.
kadai chicken, kadai chicken,
கிடாய் சிக்கன் இல்லை கடாய் என்ன கடாய் சிக்கன் மிளகுல போட்டு காய்ச்சி வைங்க, அப்படித்தானே?
kadai.
நல்ல பெரிய பரோட்டா இருக்குண்ணே. ம் நல்லா இருக்கு கடாய் சிக்கன் நல்லா இருக்கு. நல்ல மிளகு கறி. எங்கட ஸ்டைலில் சொல்கிறேன்டா மிளகு கறி.
வேட்டைக்கறி மாதிரி வருமா வராது.
வேட்டைக்கறி அது ஒரு ரகம் பண்ண அதனால் இப்போ நாங்கள் செய்வோம் கடையில். வேட்டைக்கறி தனியாக மிளகா ராஞ்சிறது.
வண்டியில எது
வேட்டைக்கறி பண்டி அல்லது உடும்பு, இது ரெண்டு தான் வேட்டைக்கறி பிரபல்யமான ஐட்டம். யூகே பொறுத்தவரை பண்டி. மற்றது என்ன சாமான? சிக்கன் சிக்கன் டிக்கா.
டிக்கா டிக்கா
ம் நல்லா இருக்கு. நல்லா ஓ தந்தூர் உப்பு புளியெல்லாம் நல்லா இருக்கு.
தந்தூரியில் தந்தூரியில் வச்சு எடுக்கிறது.
ஹெல்த்தி ஃபுட், ஹெல்த்தியாக சாப்பிட மாட்டாங்க, இதை வாங்கி சாப்பிடுங்க. நல்லா தந்தூரியில் போட்டு செய்திருக்கணும், நல்லா இருக்குது. இவ்வளோ சாப்பாடு டேஸ்ட்டை பார்த்தே வயிறு போல். அப்போ நான் பிறகு கேட்பீங்க கேமரா ஓ பண்ணி போட்டு சாப்பிட அப்படிங்களான்னு இல்லை, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இந்த ஸ்டாஃப் எனக்கு தெரிஞ்சபடிகிட்ட அந்த சாப்பாட்டை கொடுப்பேன். சாப்பாடு ஒரு நாளுமே நாங்கள் வேஸ்ட் பண்ணுற இல்லை, த்ரோ பண்ண எறிகிற இல்லை. ஏன்னா புள்ளி வேக்காலில் ஒரு ரொட்டி துண்டுக்கு ஆசை இருந்தாக்கள், நாங்கள் அதிலிருந்து வந்தாக்கள். அப்போ சாப்பாடு அருமை நல்லாவே எனக்கு தெரியும். ஒரு மாதிரி அவ்வளோ இந்த டேஸ்ட்டும் பார்த்து ஒலும்பி நின்றுட்டேன். அப்போ பரவாயில்ல, அளவாக தான் சாப்பிட்ருக்கேன். ஓசியில் சாப்பிட்டாலும் அளவாக தான் சாப்பிட்ருப்பேன். ஏன்னா கொமெண்ட்ஸில் எழுதுவீங்க. இப்போ நீங்கள் எழுத முதல்ல நானே சொல்லிடணும், என்ன நானே கழுவி ஊற்றிட்டு போயிடணும். இது எங்கே இருக்குன்னு திருப்பியும் படிவாக சொல்கிறேன். இந்த வெம்பிலி ஹை ரோட்டில் தோசா எக்ஸ்பிரஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் எந்த கடை இருக்குது, உயர்ச்சி இறைச்சி வாணிபம் மலர் கேஷங்கரி இருக்குது. தோசா எக்ஸ்பிரஸுக்கு நேராக ஒப்போசிட்டாக இருக்குது இந்த கடை. இது சுருக்கமாக சொல்கிறேன்னா, எந்த கடை இந்த சைட் ரோட்டில் கார் பார்க் பண்ணலாம், இந்த இந்த கடை இந்த சைட் ரோட்டில் கார் பார்க் பண்ணலாம். வெம்பிலிக்கு எங்கே வேணால் கார் பார்க் பண்ணிவிட்டு என்னுடைய இறைச்சி கடைக்கு நேராக முன்னுக்கு, இன்னும் குறிப்பாக சொன்னால் தோசா எக்ஸ்பிரஸுக்கு நேராக முன்னுக்கு இருக்குது. இதுக்குள்ள ஐம்பது பேர் கெப்பாசிட்டி இருக்குது. ஐம்பது பேரோட பார்ட்டி, நீங்கள் ஒரு பர்த்டே பார்ட்டி அல்லது ஏதாவது செய்யணும்னு சொன்னால் ஐம்பது பேரோட பார்ட்டி செய்யலாம். நல்ல பிரமாண்டம். மற்றது மெயின் இதுதான் கிச்சன், ஓப்பன் கிச்சன். செஃப் எப்படி செய்கிறாருன்னு இவர்தான் ரெண்டே பார்த்தா தெரியும். சரியா? இப்படி தலையை சொரிஞ்சிட்டு கமக்கட்டை சொரிஞ்சிட்டு சமைக்கிறாரான்னு கூட பார்க்கலாம். அப்போ ஏன் உதாரணம் சொல்கிறேன் ஏண்டா, அந்த ஜெனுவலாக நீங்கள் அவர் சமைக்கிறத க்ளீனாக செய்கிறத பார்க்கணுமென்றக்காண்டி தான் ஓப்பன் கிச்சன் வச்சிருக்கணும். நேரடியாகவே செய்கிறத நீங்கள் பார்க்கலாம். சுத்தமாக இருக்கா, கிச்சன் அழகாக இருக்கா, இப்படி எட்டி பார்த்தாலும் தெரியும் குறநகராக இருக்காண்டு. அப்போ ஒரு ஜெனுவலாக ஓப்பனாக உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், இல்லை நீங்கள் திருப்தியாக சாப்பிடணும்ன்றதை அவை மனசில் வச்சு இதை செய்யணும். ஆச்சி எக்ஸ்பிரஸ். ஆச்சி என்ன என்ன அர்த்தம்? வயசு போன ஒரு அம்மம்மா. அதே மாதிரி ஆச்சிக்கு ஈக்குவலாக தான் எங்களோட செஃபே வச்சுக்கிறோம். முப்பத்தஞ்சு வருஷம் அவர் இந்த ஃபீல்டுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள். அதாவது முப்பத்தஞ்சு வருஷம் செஃப்பில் ஆச்சு, வயசுல இல்லை செஃப்பில் ஆச்சு அவர். அப்போ அவ்வளவு அனுபவம் இருக்குது. மெயின் அதை விட அவுட் கேட்டரிங், நீங்கள் வேறு இடங்களில் பார்ட்டிகள் அல்ல பாக்கில் பார்ட்டி வீட்டில் பார்ட்டி ஏதாவது செய்றீங்கன்னா அவர்கிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு இவையே அங்கே ஃபீல்டில் வந்து நின்று, அப்படித்தானே ஃபீல்டில் வந்து நின்று உங்களுக்கு நேரடியாக சமைச்சு தருவினம். அந்த பேசலும் இருக்குது. சரி, நீங்கள் ஏதாவது ஓட பண்ணி இல்லாட்டி சாப்பாடு கேட்டரிங் ஓட பண்ணி இங்கேருந்து ஓட பண்ணி நீங்கள் எடுக்கலாம், அல்லது நேரடியாக கூப்பிட்டு சமைக்க கூப்பிடலாம். எல்லா விதமான ஏ டு செட் விருந்தினருக்கு அல்ல விருந்து செய்கிறதுக்குரிய அவ்வளவு செட்டப்பும் செய்வினம். அதே போல் இதுக்குள்ளேயும் ஐம்பது பேருக்கு பார்ட்டி பண்ணலாம். வெரி சூன் கட்டிங் குட்டிங்கும் வரப்போகுது. அப்போ மற்ற பார்ட்டி கட்டிங் குட்டிங் பார்ட்டியும் வெரி சூன் செய்யலாம். அதால் கதைச்சி வீடியோ இழுத்து நீங்கள் போர் அடித்து மண்டையை சொரியாமல் வீடியோ முடிக்கிறேன். Keddiye kili ஆச்சி எக்ஸ்பிரஸும் ஒரு கதையண்டு.